புடலங்காய் பொரிச்ச குழம்பு வைக்க போகிறேன். இது சாம்பார் வேணும்னு வெளியில் இதை போட்டு சாதத்தில் சாப்பிட்லாம். புடலங்காய் பருப்பு வேணால் போட்டுக்கலாம், இல்லாட்டி இல்லை வேண்டாம். வெறும் புடலங்காயை போட்டு பொரிச்ச குழம்பு வச்சு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். பாருங்கள், தண்ணி போட்டிருக்கேன். தண்ணியில் புடலங்காய் அலம்பி வச்சதை அதில் போடுறோம். புடலங்காயை போட்டு உப்பு, மஞ்சத்தூள், அதுக்கு தகுந்த உப்பு, நிறம் மாறாத இருக்கும் அப்படியே. மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை. அப்புறம் சாம்பார் தூள் இருக்குல்ல, வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம்ல சாம்பார் தூள், மிளகாப்பொடி சாம்பார் தூள், அது ஒரு சிட்டிகை. அப்படியே நல்லா கொதித்ததும் வெந்த பிறகு தேங்காய், ஜீரகம், ஒரு வெங்காயம் வச்சு மிக்சிலேயோ அம்மியிலையோ அரைச்சி கொஞ்சம் ஒரு லைடு கொஞ்சம் திக்காக வேணால் கொஞ்சம் அரிசி மாவு போட்டு ஊற்றி கலந்து இதில் ஊற்றி இறக்கணும். சொல்கிறேன். புடலங்காய் பொச்சு குழம்புக்கு அரைச்சி ஊற்றுறதுக்கு இது பாருங்கள், தேங்காய் போடுறேன். தேங்காய் பூ, ஜீரகம் ஜீரகம் ரெண்டு சின்ன வெங்காயம், இது அப்படியே நைஸாக அரைச்சி ஊற்றணும். பாருங்க, காய் வெந்து போச்சு, நல்லா வெந்து போச்சு. இப்போ என்ன பண்ணணும், தேங்காய், ஜீரகம், வெங்காயம் போட்டு நைஸாக அரைச்சி வச்சுருக்கோம். அதை இதில் ஊற்றுறோம். இது பொரிச்ச குழம்பு, சாதத்துக்கு போட்டு சாப்பிட்லாம், தொட்டுக்கலாம், எல்லாத்துக்கும் நல்லது. பாருங்கள், என்னம்மா சூப்பராக இருக்குது பாருங்கள், கலரும் இதுவும். போடணும். எண்ணெய் ஊற்றிருக்கேன். கருடம் தான் தாளிக்கணும். அதாவது தாளிப்பு வடகம், வெங்காய வடகங்கிறது தாளிப்பு வடகம். ஒவ்வொருத்தர் ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. இந்த இந்த அளவுக்கு கொஞ்சமாக போட்டோம்னா அது பொரியுது. இந்த பொரியுது பாருங்கள், அவ்வளோதான், பொரிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே பொரிஞ்சால் எனக்கு கசக்கும். ம் இதில் எடுத்து கொட்டிட வேண்டியதுதான்.
பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது, சுவையானது. சாதத்துக்கு போட்டுக்கலாம், தொட்டுக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். சும்மாவும் வெறுசாவும் கிண்ணத்தில் ஸ்பூன் போட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லது இது. இதை மாதிரி செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் பேத்தி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.